தமிழகத்தில் ஊழல் ஆட்சியை முறியடிக்க என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்டு வரும் அண்ணாமலையின் யாத்திரை நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொள்ள திருப்பூர் வருகை தரும் மத்தியில் ஊழலற்ற மக்கள் ஆட்சி தந்த நல்லாட்சி நாயகர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கும் சிவசங்கரி, மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்.
திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தூய்மை பணி மற்றும் காவல் பணி மேற்கொள்ளும் ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நூறுக்கும் மேற்பட்ட தூய்மை மற்றும் காவல் பணி மேற்கொள்ளும் ஊழியர்கள் உள்ளனர். இவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவித்த குறைந்தபட்ச ஊதியம் எழுநூற்று இருபத்தைந்து ரூபாய் வழங்கிட வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டுமென்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தூய்மை மற்றும் காவல் பணி மேற்கொள்ளும் ஊழியர்கள் தங்கள் பணிகளை புறக்கணித்து மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பதாகைகளை ஏந்தியவாறு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தூய்மை பணிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதாரப் பணிகள் துறை தங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களது கோரிக்கை நிறைவேற்றும் வரை போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
என் பெயர் ராஜாங்க. துப்புரவு பணியாளர்கள் மற்றும் காவலர்களுக்கு நான் தலைவராக இருக்கிறேங்க. இதுவரைக்கும் மாவட்ட ஆட்சியரிடமும் முதலமைச்சரிடமும் ஜனாதிபதியிடமும் குறைகளை மனுவாக நாங்கள் அளித்திருக்கோம். அந்த மூன்று மாதமாக எல்லா துறைகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் கடிதம் வழங்கி வழங்கியோம். இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் எந்த ஒரு குறைகளையும் கேட்டு செவி சாய்ப்பதே இல்லை. அதனால் நாங்கள் முந்நூறுக்கும் மேற்பட்டோர் தூய்மை பணியாளர்கள் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் பணிபுரிந்து வருகிறோம். எந்த அரசாங்கமும் எங்கள் குறைகளை கேட்காத காரணத்தால் நாங்கள் கால வரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். எங்கள் கூலி என்னைக்கு அவர்கள் வழங்குகிறார்களோ அன்று தான் நாங்கள் இந்த இடத்த விட்டே நாங்கள் எழுந்து செல்வோம்.
தமிழகத்தில் ஊழல் ஆட்சியை முறியடிக்க என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்டு வரும் அண்ணாமலையின் யாத்திரை நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொள்ள திருப்பூர் வருகை தரும் மத்தியில் ஊழலற்ற மக்கள் ஆட்சி தந்த நல்லாட்சி நாயகர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கும் சிவசங்கரி, மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.